அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர்களாக்கி காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி namakal ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாலையில் படுத்து ஒப்பாரி வைத்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர்களாக்க வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், கல்வி தகுதி அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தினர் namakal ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து சாலையிலேயே படுத்து தங்களது கோரிக்கைகளை ஒப்பாரி மூலம் எடுத்துச் சொல்லி முழக்கமிட்டனர். சாலையிலேயே மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போராடியவர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர்.
காசு நீங்க கொடுத்த காசு பதினஞ்சு நாள் பத்தல, பதினஞ்சு நாள் பத்தல, பாதி வயிறு சாப்பிடுறோம், பாதி வயிறு சாப்பிடுறோம், மீதி வயிறு வேணும், நியாயம் வேணும், நியாயம் வேணும், நியாயம் வேணும்.
ஐயா உங்க பிள்ளைக தானுங்கய்யா, உங்க பிள்ளைக தானுங்கய்யா, நீங்க கூப்பிட்டு அழைச்சாத்தா எங்க கோர திருமையா.
வீர வணக்கம். அங்கன்வாடி போராட்டத்தில் உரிமைக்கான போராட்டத்தில் வெல்லட்டும் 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 காத்திருப்பு போராட்டம்.
நாங்கள் செய்யும் பணிகளை நாங்கள் செய்யும் பணிகளை பட்டியலிடுகிறோம், பட்டியலிடுகிறோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். இறுதி வெற்றி நமதே. இறுதி வெற்றி நமதே. இறுதி வெற்றி நமதே.